அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கள் ஊர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தொழில் வளர்ச்சி இல்லாத ஒரு ஊர். அதில் வந்து இந்த விளம்பரம் பிடிக்கிறது, இந்த டொனேஷன் கேட்குறது, இதெல்லாம் வந்து தொழிலதிபர், தொழில் பண்ணுறவங்க இவங்கள்ட்ட தான் கேட்டால் அது சரியாகவும் இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட்டு விளம்பரம் பண்ணுறது கூட அவங்கள்ட்ட கேட்டால் தான் அவங்க வந்து உடனடியாக கொடுப்பாங்க. அதையும் மீறி எங்களுக்கு தெரிஞ்ச ஆளுகள்கிட்ட நாங்கள் வந்து அண்ணன் முருகேசன் அண்ணன் நாங்கள்லாம் போய் கேட்டோம் அப்படின்னா எங்களால் ஒரு நல்ல ஒரு தொகை ரெடி பண்ண முடியும். அதோட மட்டும் இல்லாமல் எங்களுடைய திருவாடனையில் பயிற்சி வகுப்பு போடணுங்கிறது எங்களுடைய நீண்ட நாள் ஒரு ஆசை. அது வந்து தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. அது நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம், அது கொஞ்சம் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. அண்ணா சொன்னதால் இதை வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து திருவாடனையில் ஒரு பயிற்சி வகுப்பு ஏற்பாடு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக விரைவில் நான் முருகேசன் அண்ணன், நம்ம போலீஸ் சட்ட பயிற்சியாளர் பசீர் அகமது, நம்ம பாலா எல்லாரும் பேசி ஒரு விரைவில் வந்து நடத்த போகிற முதல் வகுப்பே திருவாடனையில் வச்சா சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
திருவாடா திருவாடா கண்டிப்பா. Super super super.
ஆமாம், மாநாட்டுக்குள்ள நிறைய அமௌண்ட்டை கண்டிப்பாக ரெடி பண்ண முடியும்.
ஆமா, கண்காணிப்பு குழுவை பத்தி சொல்லுங்க. நான் நல்லா செயல்படுறது கண்காணிப்பு குழு.
ஆமாம், நிதி கண்காணிப்பு குழுல நாங்கெல்லாம் வந்து தன்னார்வலர்களாக வந்து அண்ணன் சொன்னப்ப வந்து உடனே கையை தூக்கிட்டோம். நான், கலாம் கார்த்தி, லோகு, கந்தசாமி, நம்ம கருப்புசாமி சபா அஞ்சு பேர் தூக்கிட்டோம். மற்றவங்க இருந்தவங்க எல்லாம் எதுக்கு செலவு பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாள் வேலையை விட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அதை பற்றி கேர் பண்ணாமல் விட்டாங்க. அப்போ
இல்ல, கை தூக்கலனாலும், இல்ல இல்ல கை தூக்கலனாலும் அப்புறம் என்ன சொல்றேன், வாய்ப்புள்ளவன் கலந்துக்கலாமான்னு
அப்பதான் சொல்றாரு.
அடுத்து அடுத்து நாங்கள் வந்து நம்ம தலைமைக்கு வந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறோம்.
அப்பவே சொல்லி கேட்டாச்சு.
நம்ம தலைமைக்கிட்ட நாங்கள் வந்து எங்கள் காசு செலவு பண்ணி வர்றோம் போகிறோம், நீங்கள் வந்து மதுரைக்கே அதை வந்து வைக்காதீங்க, ஒரு நல்ல ஒவ்வொரு பயிற்சி ஒவ்வொரு கண்காணிப்பு குழு கூட்டத்தையும் ஒரு ஹில் ஸ்டேஷனில் வைங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஓகே சொல்கிறாங்க.
ஹில் ஸ்டேஷன் எங்கெங்க?
அதாவது
இல்ல, அந்த ஹில் ஸ்டேஷன் சொல்றதுக்கு முன்னாடியே நான் கேட்டேன், வாய்ப்பு இருக்கிறவங்க வந்துக்கலாமா அப்படின்னு, நடுவில் கலந்துக்கலாம் அப்படின்னு.
அதாவது நம்ம வந்து பொது சேவை செய்யும் போது, சமூக தொண்டு செய்யும் போது நம்ம வந்து மனமும் வந்து எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். இந்த இந்த இயற்கையே வந்து அதெல்லாம் கொடுத்துரும்.
இது பெரிய வஞ்ச புகழ்ச்சியா இருக்கு.
இந்த இயற்கையே வந்து அதெல்லாம் கொடுத்துரும்.
கொடுத்துரும்.
அதுக்கு வந்து சான்று வந்து நான் எந்த கடவுளையும் சொல்லல, இயற்கையை தான் சொல்றேன். அதே நாங்க இயற்கையை தான் கேட்டிருக்கோம். எங்க வேணும்னு கேட்டாங்க, நாங்க இயற்கையை பார்க்கணும், இயற்கையில ஒன்று இருக்குன்னு வாண்டடா ஏப்படா வாண்டடா பெங்களூர் ஓகே ஆயிடுச்சு.
அதுக்குதான் ஏப்ரல்ல பெங்களூர் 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 ஓகே ஆயிடுச்சு.
அப்படியே மாண்டியா, மைசூர் இதெல்லாம் போனோம். அப்புறம் வாண்டடா மே மாசம் வந்து கோ கோவையில வந்து எங்களோட காட்டுக்குள்ள வந்து இருங்க அப்படின்னு ஒருத்தவங்க வாண்டடா சொல்லியிருக்காங்க.
சிம்லா சிம்லா
இதெல்லாம் வந்து ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்கு.
இப்ப அஞ்சு பேருங்கிறது இருபது ஆயிடுச்சு.
அது மாதிரி நீங்களும் வந்து ஆமா நீங்களும் அது மாதிரி உங்களால என்ன பங்களிப்பு செய்ய முடியுமோ அந்த மாநாட்டுக்கு அந்த பங்களிப்பெல்லாம் நீங்களா முன் வந்து செய்யுங்க.
சந்தோஷமா நடத்துங்க. சபாஷ்,
உங்களுக்கு வந்து ஐயோ நம்ம வந்து நேரம் நேரம் கிடத்துது, நம்ம ஒருத்தர்கிட்ட போய் பேசணுமே, இதனால நமக்கு வந்து கொஞ்சம் சையா இருக்குமே, இதையே நம்ம பேசணும், அவங்க இல்லைன்னு சொல்லிட்டா நமக்கு ஒரு மாதிரியா இருக்குமே, அதெல்லாம் நினைக்க வேணாம். கேட்க வேண்டியது நம்மளோட மாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு. பணின்னு கூட சொல்லல, நம்முடைய பொறுப்பு. ஒவ்வொருத்தருக்கும் இங்கே உள்ள அந்த பொறுப்பு இருக்கு. அதை வந்து ஒவ்வொருத்தரும் வந்து சிறப்பாக எடுத்துக்கிட்டு செய்யுங்க. உங்களுக்கு எல்லா பலனும் கண்டிப்பாக நிச்சயமா கிடைக்கும்.
சூப்பர்.
நன்றி.